கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தமிழ் வேதாகமத்தில் உள்ள வசனங்கள் ஆவியானவரால் நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. அது தேவன் பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்த நபர்களை கொண்டு கொடுக்கப்பட்ட வேத எழுத்துக்கள், அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் நம்முடைய வேதாகமத்திலே அந்த மொழிபெயர்ப்பிலே இருக்கக்கூடிய அநேக குளறுபடிகள் இன்னைக்கு பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக சொல்லுவோம் என்றால், இந்த வாசிக்கிற தமிழ் வேதாகமத்திலே அநேக வேத வசனங்கள் முரணாக இருக்கிறது, முரணாக எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது வேதத்திலிருந்து நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு சுட்டி காட்ட விருப்பப்படுகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 17ஆம் அதிகாரம் 20வது 21வது வசனத்தை, நம் கைகளில் உள்ள வேத வசனத்தை இப்பொழுது நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலேதான். கடுகளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். 21வது வசனம், இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எந்த விதத்தினாலும் புறப்பட்டு போகாது. இந்த ரெண்டு வசனத்தினுடைய பின்னணி நமக்கு நல்லா தெரியும். ஒரு தகப்பனுடைய மகனுக்கு பேய் பிடித்திருக்கிறது. அதாவது அவன் சந்திரரோகியாய் காணப்படுகிறார். சீசரிடத்துல போனாங்க. அந்த தகப்பன் சீசரிடத்துல போகிறார். சீசர்களாலே அந்த மகனுக்கு சுகம் கொடுக்க முடியவில்லை. அப்போ இயேசு கிறிஸ்துவிடம் ஓடி வந்து இப்படிப்பட்ட மகனுக்கு விடுதலை தரும்படியாக இந்த தகப்பன் வேண்டிக் கொள்கிறார். உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த தகப்பனுடைய மகனுக்கு சுகத்தை கொடுத்தார். அதட்டினார், பிசாசு ஓடி போனது.
சீசர்களால் குணப்படுத்த முடியவில்லை, காரணம் அவர்களுடைய அவிசுவாசம்.
மத்தேயு 17ஆம் அதிகாரம் 21வது வசனம், இந்த வகையான ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற வேற எந்த விதத்தினாலும் புறப்பட்டு போகாது.
இது மத்தேயு எழுதினதாக நாம இந்த புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆனால் இதுல ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 20வது வசனம் முழுக்க முழுக்க மத்தேயு எழுதினதிலே எந்த ஒரு வேற்று கருத்தும் இல்லை. ஆனால் 21வது வசனம், இந்த வகையான ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் தான் இது போகுமே தவிர வேற எந்த விதத்திலும் போகாது என்று ஆண்டவர் சொல்கிறார் இல்லைங்களா? இந்த வேத வசனம் ஸ்பெஷல் மேன்ஸ்கிரிப்ட்ல கிடையாது. அப்புறம் எப்படி பிரதர் இது வேதாகமத்துல வந்திருக்கு, தமிழ் வேதாகமத்துல அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்போ ஒரிஜினலா அவர் மத்தேயு எழுதலையா? மத்தேயு இது சொல்லப்படலையா? மத்தேவால இது எழுதப்படவில்லையா? அப்புறம் எப்படி இது மொழிபெயர்க்கப்பட்டு நம்முடைய கரத்திலே வந்தது என்று நீங்கள் கேட்கலாம். ஆம் பிரியமானவர்களே, அப்படி எழுதப்படவில்லை என்றுதான் நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் மொழிபெயர்ப்புகளிலே வெளி வந்திருக்கிறது. நம்ம கையில வச்சிருக்கிறது பரிசுத்த வேதாகம் என்று சொல்லி நம்ம கையில வச்சிருக்கிறோம். அது என்ன எடிஷன், என்ன மொழிபெயர்ப்பு, எந்த வேர்சன், அதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்போ அது இதே மத்தேயு 17ஆம் அதிகாரம் 20வது 21வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், அதை கவனிங்க. ERV என்ற ஒரு மொழிபெயர்ப்பு இருக்கிறது. அந்த ERVல 17ஆம் அதிகாரம், மத்தேயு 17ஆம் அதிகாரம் 20வது வசனம் இப்படியாக போட்டிருக்கிறது. நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். அதற்கு இயேசு, உங்களால் பிசாசை விரட்ட முடியவில்லை, ஏனென்றால் உங்கள் நம்பிக்கை மிகவும் சிறிய அளவிலானது. உங்களுக்கு ஒரு கடுகளவேனும் நம்பிக்கை இருந்து இம்மலையை நோக்கி இங்கிருந்து விலகி அங்கே நகர்ந்து செல் என கூறினால் இம்மலையும் நகரும். ERV எடிஷனை தான் நான் வாசிக்கிறேன். 21வது வசனத்தை பாருங்க, அதுல நான் வாசிக்கிறேன் கேளுங்க. 21வது வசனம் ERVல நான் வாசிக்கிறேன், ERV version. உங்களுக்கு அனைத்தும் சாத்தியமாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறினார். பாருங்க, 21வது வசனம் ERV என்ன சொல்லுது? இவ்வகையான ஜாதி பிசாசை பற்றி அது சொல்லவே இல்லை. ஜபத்தினால் உபவாசத்தினாலும் மேயன்றி வேறு ஒன்றிலும் போகாதென்று அந்த மொழிபெயர்ப்பு சொல்லவே இல்லை. அந்த மொழிபெயர்ப்பு எப்படி எழுதப்பட்டிருக்கிறது? உங்களுக்கு அனைத்தும் சாத்தியமாகும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் மட்டும்தான் 21வது வசனம் எழுதப்பட்டிருக்கிறது.
ஆனால் மேலுள்ள வசனம் சரியாக எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஒரு கடுகளவேனும் விசுவாசம் நம்பிக்கை இருந்தால் இந்த பிசாசு நிச்சயமாய் போகும். ஆம் பிரியமானவர்களே, நம்ம கைகளில் இருக்கிற சாதாரணமாக வாசிக்கிற இந்த வேதாகமத்தில் இவ்வகையான ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமே என்று மற்ற எந்த விதத்திலும் புறப்பட்டு போகாது என்பது நம்ம கையில் இருக்குது. இப்போ இதை என்ன செய்வது, இது சரியா தவறா என்ற பேச்சுக்கிறேன் என்றால், நீங்கள் வேதத்தை நேசித்து வாசிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளாக இருந்தால் பல மொழிபெயர்ப்புகளை ஒப்பிட்டு படிப்பது தான் நம்ம ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு அது நன்றாக இருக்கும். இதனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த தமிழ் வேதாகமத்தை வாசிக்கக்கூடிய சாதாரண மொழிபெயர்ப்பிலே வெளிவந்த வேதாகமத்தை வாசிக்கக்கூடியவர்கள் ஒருத்தருக்கு பலவீனம் ஏற்பட்டிருக்கும் என்றால் அவர்களுக்காக ஜபம் பண்ணி உபவாசம் பண்ணி அந்த பேயை விரட்டணும் அப்படின்னு இங்கே வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அதன்படி நான் செய்ய போகிறேன் என்று சொன்னால் அது ஆண்டவர் சொல்லாத வார்த்தையாக இருக்கும். அது மத்தேயு எழுதி கொடுக்காத வார்த்தையாக இருக்கும். அப்படி நிறைய பேர் ஜீவனை விட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அந்த வியாதினாலே பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், உங்களுக்காக உபவாசம் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காதீங்க, அந்த நபருக்கு ட்ரீட்மெண்ட்டே கொடுக்காதீங்க, நான் உபவாசம் பண்ணுறேன், நான் ஜெபிக்கிறேன், மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போவாதீங்க என்று சொல்லி இந்த வேத வசனத்தை ஆதாரமாக காட்டி எத்தனை உயிர்களை சாவடித்திருக்கிறார்கள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், பிரியமானவர்களே, ஆண்டவர் மேலே எந்த ஒரு தவறும் கிடையாது. வாசிக்கிற நம்ம தான் கவனமாக வாசிக்கணும். ஒன்னே இப்போ கடுகளவு விசுவாசம் இருக்கிறது, எனக்கு விசுவாசம் இருக்கிறது, நான் இந்த மலையை நிப்பாட்ட வேண்டும், இந்த புயலை நிப்பாட்ட வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணால் அது நிற்காது. என்னுடைய ஜெபம் தேவனுடைய திட்டத்தில் இருக்க வேண்டும், தேவன் அதிலே சித்தம் வைத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு சம்பவம் நடக்கும். இல்லைன்னா நம்ம சாகசம் பண்ணுகிறவர்களாக, மேஜிக் பண்ணுகிறவர்களாக மாறிவிடுவோம். எல்லாத்துக்காக நாம் ஜெபிக்க ஆரம்பித்து விடுவோம், எல்லா பிரச்சனைக்காக நாம் ஜெபிக்க ஆரம்பித்து விடுவோம், எல்லாம் நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காக ஜெபம் பண்ண ஆரம்பித்து விடுவோம். ஆனால் அதில் தோல்வி அடைகிறது நம்ம தான். 1 யோவான் 5:14 நாம் இப்படியாக வாசிக்கிறோம், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய உண்மையாயிருக்கிறது. நாம் ஒரு விஷயத்துக்காக ஜெபம் பண்ணுகிறோம், இந்த சூழ்நிலை மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறோம், இந்த வியாதி போக வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறோம். ஆனால் எல்லாமே நாம் ஆராய்ந்து பார்த்து, தேவனே உம்முடைய சித்தத்தின்படி இதை நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி நாம் ஜெபம் பண்ணும்போது தான் அந்த சூழ்நிலை மாறும்.
ஆக இன்னைக்கு வாசிக்கக்கூடிய எத்தனையோ சபை பாஸ்டர்களாக இருக்கட்டும், விசுவாசிகளாகட்டும், இப்படிப்பட்ட வேத வசனத்தை நாம் எடுத்து வாசிப்போம் என்றால், அதாவது மத்தேயு 17ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை எடுத்து வாசிக்கக்கூடிய எந்த நபராக இருக்கட்டும், அது உங்களை தவறான ரீதியிலே வழி நடத்திவிடும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன தெரியுங்களா? வேதத்தை கண்மூடித்தனமாக வாசிப்பது. அப்போ ஆபத்துகளை உணராமல் நாம் வாசிப்பது மிக மிக ஒரு கஷ்டமான ஒரு நிலைக்கு கொண்டு போய்விடும். இது போல மேன்ஸ்கிரிப்டிலிருந்து ஒரிஜினலாக வெளிவந்த, முதலில் கையெழுத்தாக வந்த அந்த பிரதியை கொண்டு பல மொழிக்கு லாங்குவேஜ், பல மொழியை டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. அந்த இதுதான் சிறந்த மொழிபெயர்ப்பாக கருதி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் இடையிலே திணிக்கப்பட்டிருக்கிறது. ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் என்று வேற எந்த விதத்திலும் இந்த பிசாசு போகாது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் இடையில திணிக்கப்பட்டு அநேகரை குழப்பத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கிற மொழிபெயர்ப்புகள். நான் ஆண்டவரை குறை சொல்லவில்லை, மத்தேயுவை குறை சொல்லவில்லை. இப்படிப்பட்ட மொழிபெயர்ப்புகள் வந்திருக்கிறதை குறித்து தான் நான் சொல்லுகிறேனே தவிர என்னை படைத்த தேவனுக்கு எந்த விதத்தில் நான் விரோதமாய் பேசக்கூடியவன் அல்ல. ஆகவே பிரியமானவர்களே, தெளிவாக நாம் புரிந்து கொண்டு நாம் வாழுவோம். என்னுடைய வீடியோ இருக்கிறது வேதாகமத்தில் உள்ள பிழைகள், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோவை நிறையா பாஸ்டருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறையா விசுவாசிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தருடைய சித்தம் என்ன என்று சொல்லி நாம் புரிந்து கொண்டு வாழ்வோம் என்றால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நாம் மிஸ்டேக் பண்ணவே மாட்டோம். அடுத்த ஒரு வீடியோவில் இது போல் ஒரு வசனங்களோடு உங்களோடு தொடர்பு கொள்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமீன்.